கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த நாளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த பரிசுத்த நாளிலும் ஆண்டவரை ஆராதிக்கவும் துதிக்கவும் தொழுது கொள்ளவும் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அந்த ஓய்வு நாளுக்காக நம்ம அதிகமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். என்ன ஒரு ஓய்வு நாளை, ஒரு இளைப்பாறுதலை நம்ம எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். அதுவரை காத்துக்கொள்ள வல்லவராகிய தேவாதி தேவனுக்கு நம்ம அதிகமான மகிமையும் கனத்தையும் செலுத்தி அவரை தொழுது கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம அநேக உபத்திரவங்கள், துன்பங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், இழப்புக்கள் இவைகளுக்கு ஊடாகத்தான் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்று எபிரேயர் நிருபத்தை எழுதிய அந்த ஆசிரியர் ரொம்ப அழகாக எழுதுகிறார். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அவர் சொல்கிறாரு, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் என்று எழுதுகிறார். பின்னால் எல்லாம் வருது, ஒருவேளை உபத்திரவம் வருது, அவமானம் வருது, நிந்தைகள் வருகிறது. அது அப்படி எழுதிட்டே வரும்போது கீழே எழுதுகிற, விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று எழுதுகிறார். அப்போ அந்த தைரியத்துக்கும் விசுவாசத்துக்கும் இடையில உள்ள ஒரு பெரிய தொடர்பை அவர் தொடர்பு படுத்தி எழுதுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். சிறைச்சாலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரலாம், இல்லை அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அவைகளுக்கு நடுவில் தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சேனைகளின் கர்த்தர், நம்ம விடுவிக்க வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதாகமத்தில் நம்ம தானியேலை குறித்து படிக்கிறோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து படிக்கிறோம். அக்னிச்சூளை ஏழு மடங்கு எரிகிறது. அவங்க சொல்கிறாங்க, நீ என்ன செய்தாலும் சரி, நாங்கள் நீ நிறுத்தி இருக்கிற பொற்சிலையை வணங்க மாட்டோம். நாங்கள் அக்னிச்சூளைக்குள்ளே போவோம், எங்களை தப்பு வைக்க வல்லவர் எங்களோடு கூட இருக்கிறார். தப்பு வைக்காவிட்டாலும் நாங்கள் அதுக்காக கவலைப்பட போகிறது இல்லை. ஏன்னா இந்த அக்னி அதிகபட்சம் எங்களுடைய சரீரத்தை எரிக்குமே ஒழிய நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்துல எங்கள் தேவாதி தேவன் எங்களை கொண்டு போய் சேர்ப்பார் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையை அந்த இடத்துல அவங்க அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம்.
தானியேலோட வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். தானியேலும் அதே மாதிரி சிங்கக்கபிக்குள்ளே போடுறாங்க. அவர் அதை பற்றி கவலையே படலை. சிங்கங்கள் வாய்களை கட்டி போட வல்லமையுள்ள தேவாதி தேவனை மாத்திரமே அவர் தொழுது கொண்டார், துதித்தார், மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போதும் நீங்கள் கலங்கக்கூடாது. வேத வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லுகிறது. இவர்களோடு கூட தேவன் இருந்தார், தேவன் உலாவினார், தேவன் தப்புவித்தார். நம்மளை தேவன் தப்புவிக்கிறவரும் நம்மை ரட்சிக்கிறவரும் எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற தேவனுமாய் இருக்கிறார். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ரோமர்கள் நிருபத்தில் பவுலடியார் எழுதுகிறார், உபத்திரவம் வந்து நமக்குள்ள நம்பிக்கையை உண்டாக்கும். உபத்திரவம் நமக்குள்ளே என்ன செய்யுமா, அவர் சந்தோஷத்தை கொண்டு வரும், தைரியத்தை கொண்டு வரும் என்று எழுதுகிறார். அதனால் அந்த உபத்திரவத்தை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள பலனடையும். வரக்கூடிய காலங்களில் அவருக்காக விசுவாசத்தில் நிலை நிற்கவும் அது உதவி செய்யும். அதனால் அவருடைய சோதனை கூட கடந்து போகிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை தப்புவிப்பார், அவர் உங்களை நடத்துவார். கடைசி வரை அவர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்ளுவார். தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.